அல்லேலூயா. இந்த நாளுக்குரிய வார்த்தையாக சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் அதனுடைய 5வது வசனத்தை யாராவது ஒரு ஆள் சத்தமா வாசிங்க.
உன் வழியை யாவுக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
ஆமென், அல்லேலூயா. இந்த நாளில பரலோகத்தின் தேவன் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், உன் வழியை யாவுக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. நம்முடைய காரியம் நிறைவேறவில்லை என்று சொல்லி அநேகருக்கு கவலைகள், வருத்தங்கள் இருக்கிறது. நல்லது. ஏன் என் காரியம் எனக்கு வாய்க்கவில்லை? முதல்ல இது புரியணும். என் மனசுக்கு என்ன தோணுதோ அதையெல்லாம் நான் செய்வேன். ஆனா தேவன் மட்டும் என்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றணும். அவர் உங்க வீட்டு வேலைக்காரன் தானே. தேவன் உங்க வீட்டு வேலைக்காரன். நீ நினைக்கிற மாதிரி தேவன் கிரியை செய்யணுமா? நிச்சயம் நடக்காது. தேவன் யாருன்னு தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்யானந்தம் உள்ள ஏக சக்கராவதி. அவர் முன்னாடி ஒருத்தன் நிற்க முடியாது. உங்களுக்கு புரியணும். ஒருவனும் கண்டதில்லை, கண்டவன் உயிரோடு இருந்ததில்லை என்று வேதம் சொல்லுது. அந்த தேவன்கிட்ட பேசுற நாம எப்படி பேசணும்னு தெரியணும். முதல்ல அந்த தேவனுக்கு முன்னாக நிற்கிற நாம எப்படி நிற்கணும்னு தெரியணும். ஏன்னா தேவன் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர். நீ என் முன்னாடி வரணும்னா எனக்கேற்ற பரிசுத்தத்தோட வரணும். தண்ணி அடிச்சுட்டு பொறுக்கியா நடந்து தெண்டியா வாழ்ந்து நான் விரும்புறதையெல்லாம் எனக்கு நான் செஞ்சுக்கிட்டு தேவன் எனக்கு கிரியை செய்யணும்னா செஞ்சிருவாரோ? நான் நினைக்கிறது தான் எனக்கு சரின்னு படுது இன்னைக்கு. ஆனா தேவன் கிரியை செய்யணுமான்னு கேட்டா செய்ய மாட்டார். அதனால தான் சொல்றாரு, முதல்ல உன் வழிய தேவனுடைய சமூகத்தில் ஒப்புவி. அல்லேலூயா. நாம எப்படி நடக்கிறோம் அப்படின்றது தேவனுக்கு தெரியணும். தேவனுடைய சித்தம் அறிஞ்சு நடக்கணும். ஆனா இன்னைக்கு உண்மை அது நடக்கிறோமா? நாம விரும்புறது நடக்கணும். தேவனுடைய சித்தம் எல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
ஏன்னா தேவனை நான் என்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா, எங்க வீட்டு வேலைக்காரராக வச்சிருக்கிறேன். இன்னைக்கு அநேகருடைய எண்ணம் இதுதான், நான் தேவனை நம்புகிறேன், தேவன் எனக்கு வேலை செய்ய வேண்டும். தயவு செய்து உங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் இந்த காரியத்தை சொல்லிப்பாரு, அப்ப தெரியும். ஏன் வார்டு மெம்பர் இருக்கிறான்ல, கூடி போன ஒரு 150 ஒரு 1000 பேரால தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு மனுஷன் இருக்கிறான்ல, அவன்கிட்ட போய் ஓ இஷ்டத்தையெல்லாம் சொல்லிப்பாரு, அவன் செய்வானான்னு கேளு. 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னாப்புல, வறுமை கோட்டுக்கு கீழே எனக்கு எழுதித்தாங்க, எங்க அப்பாவுக்கு அந்த பென்ஷன் பணம் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டது. ஏன் உனக்கு எதுக்கு? அவங்களுக்கு தான் பிள்ளைகள் இருக்குது, இதை கூட வாங்கி கொடுக்க மாட்டேன்றான். அவன் பணத்தையா கொடுக்குறான்னு கேட்டா இல்ல. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, கவர்மெண்டுடைய பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்கே அவன் இவ்வளவு கண்டிஷன் போடுறான்னா, என் தேவன் உனக்கு அதிசயங்களை அற்புதங்களையும் செய்ய என்ன செய்வார் என்றதை முதல்ல நீ புரியணும். சும்மா ஒண்ணு செய்ய மாட்டார். முதல்ல குடு, அப்ப நான் கொடுக்கிறேன்றாரு. எதை கொடுக்கணும்? முதல்ல ஒன்ன கொடுக்கணும். முடியுமா? நீ சரண்டர் ஆகணும். நீ சரண்டர் ஆகாம உனக்கு எந்த காரியத்தையும் தேவன் செய்ய மாட்டார். இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல என்ன நடக்குது அப்படின்னா, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு அந்த வேலைக்குரிய பலனை தேவன் தந்தார்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருப்பான். ஒருவேளை ஒரு நாளைக்கு சம்பளம் 1500 ரூபாய், நீ அந்த வேலையை கரெக்டா செஞ்ச, இன்னைக்கு 3000 ரூபாய் கிடைச்சிச்சு, அப்ப சொல்லு தேவன் எனக்கு அற்புதம் செய்தார். 1500 ரூபாய் சம்பளத்தை 1500 ரூபாய் தான் கிடைச்சிச்சு அப்படின்றத பெருமையா பேசிட்டு இருக்கிற, அது தேவன் செஞ்சாரான்னு கேட்டா இல்ல, அது உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய பலன், நீ அனுபவிக்கிற. நல்லா புரிஞ்சிக்கணும். அப்ப தேவன் செய்யணும்னா அதை ரெட்டி பார்க்கணும். ஏன்னா யோபுனுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு காரியத்தை செய்தார். அவனை சத்துருடைய கையில ஒப்பு கொடுத்த போது சத்ரு அவனுடைய எல்லாவற்றையும் அழித்தான். அவனுடைய ஆஸ்தி, அந்தஸ்து, ஏன் கற்பத்தின் கனி எல்லாவற்றையும் அழித்தான். அவனுடைய ஜீவனையும் அவனுடைய பொண்டாட்டியுடைய ஜீவனை மட்டும் விட்டு வச்சான். எதுக்கு தெரியுமா பொண்டாட்டிக்கு ஜீவனை விட்டு வச்சான்? அவனை கொட்டிட்டு இருக்கிறதுக்கு வேண்டி. அது ஒரு பிசாசா இருக்கணுன்றதுக்காக விட்டு வச்சான். ஆனா அவன் தன்னுடைய உபத்திரவத்தில் ஜெயித்த போது அவனுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என் தேவன். இதுக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். ஏன்? செத்து போன பிள்ளைகளை மறுபடியும் கொடுத்தார், இழந்து போன ஆசீர்வாதங்களை மறுபடியும் கொடுத்தார். நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உனக்கு நன்மை செய்யணும்னா நீ யாவுடைய வழியை பின்பற்று, யாவுக்கு பிரியமாய் வாழு. நீ அப்படி வாழ்கிற போது பரலோகத்தின் தேவன் உனக்கு அதிசயங்களை செய்வார். அல்லேலூயா. இப்போ உன் வழிகளை யாவுக்கு ஒப்புவி என்று